கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சீக்கிரத்தில் நியாயம் உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நியாயம் கிடைக்கல. உண்மையா நியாயம் இன்னைக்கு பூமியில இருக்கான்னா இல்லை. பிரசங்கி மூணு பதினாறுல ஆண்டவர் சொல்ற, பூமிக்கு கீழே நான் பார்த்த பொழுது அங்கே நீதி ஸ்தலத்தை கண்டே, அங்கே அநீதி இருந்தது. நியாய ஸ்தலத்தை கண்டே, அங்கே அநியாயம் இருந்தது. நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை. இன்னைக்கு அநியாயமும் அக்கிரமும் தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, சீக்கிரத்தில் உனக்கு நியாயம் செய்வேன். லுக்கா பதினெட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சீக்கிரத்தில் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ, சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன். இன்னைக்கு உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அநியாயங்களை எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். இன்னைக்கு நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய நன்மை, நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதம், நியாயமான காரியம் உங்களுக்கு நடக்கும். ஒரு காரியம் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஏழையுடைய நியாயம் புரட்டப்படுகிறது. அதுக்கு ஆண்டவர் என்ன ஒரு உதா உதாரணம் சொல்கிறாருன்னா, ஏழையினுடைய வயல் நல்லா விளையுது, நல்லா விளையுது. ஆனால் அந்த விளைச்சலுக்கு தகுந்த பலன் ஏழைக்கு கிடைக்கல. அதுதான் நியாயம் கிடைக்கல. ஆண்டவர் சொல்கிறாரு, ஏழையுடைய வயல் நல்லா விளையிறது, நியாயமாக அந்த விவசாயிக்கு நல்ல ஆசீர்வாதமான பணங்கள் கிடைச்சிருக்கணும். ஆனால் அதை அடித்து பிடிச்சி அந்த விவசாயியை கொன்று ஒரு பெரிய முதலாளி அவன்கிட்ட சீப்பை வாங்கி அதை கொண்டு பெரிய கோல்டு ஸ்டோரேஜில் ஸ்டாக் பண்ணிடுறான். அப்போ அந்த பொருளுக்கு டிமாண்டு வரும் பொழுது வாங்கினதை காட்டிலும் நூறு மடங்கு அதிகமாக கொள்ள லாபத்துக்கு விற்கிறான். அப்போ கொடுத்தவனுடைய வயிறு எரியல, நியாயமாக எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைச்சா போதும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் நியாயம் இல்லைங்க, நியாயம் இல்லை.
ஒரு சகோதரர் சொன்னாங்க, பிரதர் எங்கள் அப்பா தான் மூத்தவர், ஆனால் எங்கள் அப்பா தவறிட்டாங்க. எங்கள் அப்பாவுடைய சொத்தை அந்த உயிலை எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பாமார் எல்லாருமே சேர்ந்து கையெழுத்தை மாட்டி போட்டு சொத்தையெல்லாம் அபகரிச்சுட்டாங்க. இப்போ ஒரு சொத்து இருக்குது, அதை எங்களுக்கு கொடுங்கன்னு நியாயமாக கேட்குறேன். இது வரைக்கும் அதை விட்டுட்டோம், நியாயமாக கேட்குறேன், தரமாட்டுக்காங்க. நான் சொன்னேன், கேஸ் போடுங்க, நியாயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கேஸ் போட்டதுக்கப்புறம் எல்லோரும் ஓடி வராங்க, நான் தந்துடுறேன்ப்பா, அதை விட்டுரு. இப்போ அந்த வக்கீல் விட மாட்டிருக்கார். நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எல்லாம் வந்து தான் ஆகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகம் உங்களுக்கு அநியாயம் செய்யலாம், ஆனால் கர்த்தர் அதை நியாயமாய் மாற்றுவா. இன்னைக்கு உலகம் பேசுகிறது நியாயமா இல்லை. எப்பவுமே நம்ம மற்றவங்களை தான் நியாயம் தீர்ப்போம், நம்மளை நம்ம பார்க்கவே மாட்டோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். நம்ம நிதானிக்கணும். நான் செய்கிறது நியாயமா, நான் பேசுகிறது நியாயமா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நியாயமான காரியம் வரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நியாயமான காரியம் சீக்கிரம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நியாயம் சீக்கிரத்தில் வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.